திமுக ஆட்சியில தொடர் படுகொலை நடக்குது, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ வந்து திமுகவுடைய ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு பல கருத்துக்கள் வெளி வந்துட்டு இருக்கு. இதுக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்தும் பெரும் ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதை வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து சுத்தமாக கண்டுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உளவுத்துறை என்பது இப்போ உதாரணமாக எடுத்துக்கோமே, ஒரு கடலில் வந்து எவ்வளோ அலை வருது ஒரு நாள், இப்போ நான் வந்து ஒரு ஒருத்தருக்கு வந்து எத்தனை கால் பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் துல்லியமாக கணக்கெடுத்து ஐயா முதல்வர் அவர்களுக்கு வந்து தெரிவிக்கிற உளவுத்துறை ஐயா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு உயிருக்கு வந்து ஆபத்து இருக்குது, அவர் வந்து எங்கேயோ போய் சொல்கிறீங்க, இல்லை வேற எங்கேயாவது மறை மறைய சொல்லுங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறதுக்கு தகுதி இல்லையா, இல்லை வந்து உளவுத்துறை சரியில்லையா அப்படிங்கிறத அப்படிங்கிறதுக்கு திமுக அரசு பதில் சொல்லணும். அதே போல் இவ்வளோ துல்லியமாக இருக்க உளவுத்துறை அப்போ வந்து வேணும்ட்டு கேர்லெஸ்ஸாக இருந்திருக்காங்களா? அப்போ காவல்துறை என்ன பண்ணாங்க? அப்போ திட்டமிட்டு இதெல்லாம் பண்ணப்பட்டிருக்கா அப்படிங்கிறது மக்களுக்கு ஒரு மாபெரும் சந்தேகம் ஏற்படுத்துது. அப்போ இவ்வளோ பெரிய அரசியல் தலைவரே வந்து கொல்லப்படுறாருன்னா அப்போ நார்மலாக நார்மல் சொல்ல முடியாது, சாதாரணமாக நடமாடிட்டு இருக்க நம்மளுக்கு என்ன பாதுகாப்பு அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியா திமுக அரசுன்னு நான் கேட்குறேன்.
தொடர் அதிகமாக இந்த இந்த மூன்றாண்டு ஆட்சியில அதிகமான படுகொலைகள் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாடு முழுக்க. இது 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 எப்படி நினைக்கிறீங்க? இந்த ஆட்சியில இந்த ஆட்சி சரியில்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
பின்ன என்னங்க ஐயா சொல்ல முடியும்? ஐயா முதல்வர் உளவுத்துறை வந்து எதை வேணாலும் வச்சு கண்காணிக்கிறாங்க உளவுத்துறை. அப்போ இதை இதை பண்ண முடியாது, அப்போ காவல்துறை என்ன பண்ணுறாங்க? அப்போ ஐயா முதல்வர் என்ன பண்ணுறாரு இப்படிங்கிறது கேள்வி மேலே கேள்வி வந்துட்டே இருக்கு இல்லையா? அப்போ ஒரு சாமானிய மக்களுக்கு என்ன பொறுப்பு? இப்போ ஒரு அம்மா ரோட்டில் போயிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், செயின் அறுத்து போட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ உளவுத்துறை வந்து பாதுகாப்பாக இருக்கணும், அதை தான் நான் வந்து சொல்கிறேன். காவல்துறை வந்து எவ்வளோ வந்து நடவடிக்கை எடுக்கணுமோ அத்தனையும் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, அதை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் உளவுத்துறை எப்பவுமே கண்காணிக்கிற உளவுத்துறை கண்காணிச்சுட்டே இருக்கணும். ஏன்னா வந்து காவல்துறைக்கு எதுவும் சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும் தெரியாது. ஆனால் உளவுத்துறை கண்காணிக்கணும். ஏன்னா உளவுத்துறை தான் கண்காணிச்சிருக்காங்க. அதனால் உளவுத்துறை வந்து முதலமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கணும், இது வந்து மாபெரும் தப்பு, பிழை.
இப்ப வந்து சீமான் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுல நடக்கிற கொலைகளுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்து போதைப் பொருள் தான், போதைப் பொருளை தடுக்க திராணியற்ற அரசு அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஐயா, இப்போ போதைப் பொருளை பயன்படுத்தினாலே அதில் ரத்தத்தில் வந்து ஒரு ஏதோ ஒன்று உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாற்றம் வந்து எனக்கு தெரியல. அது வந்து நம்மளை வந்து நிலை இழக்க வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நிலை இழத்தல் மூலமாக அவங்க என்ன வேணால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது நடக்க தானே செய்யும், என்ன பண்ண முடியும்?
இந்த அரசு தடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? சாதாரணமா கஞ்சா புழக்கம் எல்லா இடத்துலயும் இருக்குன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க மக்கள். இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாங்க ஐயா, உண்மையை தானே சொல்கிறாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது? இந்த மாதிரி நடக்குதுப்பா பாருங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து மக்கள் தான் வந்து விழிப்புணர்வு அடைய வைக்கிற மக்கள் தான் இந்த அரசை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ மக்கள் சொல்கிற குறைகளை நீங்கள் ஏற்றுக்கணும். அதை விட்டுட்டு சொல்கிறவனை வந்து பிடிச்சி ஜெயிலில் போடுறது, சொல்கிறவனை சாவடிக்கிறது, இதெல்லாம் வந்து தப்பான செயல், தவறான விடயம்.
கேமரால கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.